கிருபை மேலானதே. கரங்களை உற்சாகமாய் தட்டி, உம் கிருபை மேலானதே, கிருபை மேலானதே, தேவ கிருபை மேலானதே. என் ஜீவனை பார்க்கிலும் உம் கிருபை மேலானதே. என் வாழ்க்கையை பார்க்கிலும் உம் கிருபை மேலானதே, கிருபை மேலானதே. சத்தத்தை உயர்த்தி, உம் கிருபை மேலானதே, கிருபை மேலானதே, தேவ கிருபை மேலானதே. போக்கிலும் வரத்திலும் என்னை காத்தது கிருபையே, என் கால்கள் இடராமல் என்னை காத்த.
கர்த்தருக்குள் அன்பானவர்களே, ஆவிக்குரிய கண்ணோட்டத்தில் சிலுவையை பற்றி பார்க்க வேண்டும். இந்த உலகத்தில் சிலுவை சாதித்தது போல வேறு எந்த ஆற்றலும் பெரும் சாதனைகளை செய்யவில்லை. சிலுவை உலக சரித்திரத்தில் ஒரு பெரிய தாக்கத்தை செய்திருக்கிறது. சரித்திரத்தில் நடந்த சம்பவத்தை சொல்லிவிட்டு என்னுடைய செய்திக்குள் கடந்து செல்ல இருக்கிறேன். 4 நூற்றாண்டுகளுக்கு முன்பு நடந்த ஒரு சம்பவம். மொரோவியன் மிஷன் என்று சொல்லி அழைக்கப்படுகிற ஒரு மிஷினரி ஸ்தாபனம் ஆரம்ப காலத்தில் அந்த ஸ்தாபனம் நடைபெற்றது. ஜெர்மனி நாட்டிலே டசல்டார்ஃப் என்ற பெரிய பட்டணத்துக்கு அருகிலே ரெனிஸ் பிரஷ்யா என்ற ஒரு ஊர் இருந்தது. அந்த ஊரிலே ஸ்டென்பர்க் என்ற ஒரு அழகான சித்திரக்காரன், சித்திரம் தீட்டுவதிலே திறமை வாய்ந்த ஒரு கலைஞன், சித்திரம் தீட்டும் கலைஞன் இருந்தான். அவனுக்கு ஒரு ஸ்பானிஷ் டான்சிங் கேர்ளை பற்றி படம் வரையும்படி ஒரு ஆர்டர் வந்தது. ஆகவே அதற்கு ஒரு மாடலாக யாரை தெரிந்தெடுக்கன்னு சொல்லி சுற்றி தெரிந்து கொண்டிருக்கும் பொழுது அவன் போன இடத்துல வைக்கோலை வைத்து கூடை பின்னி கொண்டிருந்த ஒரு பெண், வாலிப பெண், அவளை தெரிந்தெடுத்து, உனக்கு நான் பணம் தருகிறேன், நீ எங்களுடைய ஸ்டுடியோவுக்கு வந்து 1 hour சும்மா அப்படியே நின்றுக்கிட்டு இருந்தால் போதும், உன்னை பார்த்து நான் படம் வரைய விரும்புகிறேன், ஒரு ஸ்பானிஷ் டான்சிங் கேர்ளை பற்றி வரையணும், அதனால் you are the model, you are to come அப்படின்னு சொல்லியிருந்தார். அந்த சித்திரக்கூடத்தில் எண்ணிறந்த படங்களை அவர் வரைந்து வைத்திருந்தார். ஒரு படம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்ட படம். பெப்பிட்டா என்று அழைக்கப்படுகிற இந்த சிறிய பெண் அங்கே நின்று மாடலாக அந்த சித்திரக்காரனுக்கு வரைவதற்கு உதவி செய்து நின்று கொண்டிருக்கிற வேளையில் இடைமறித்து, யார் அந்த சிலுவையில் தொங்கிக் கொண்டிருக்கிறது, அவர் என்ன தப்பு செய்தார் என்று கேள்வியை கேட்டாள். சித்திரக்காரனுக்கு கோபம் வந்துடுச்சு. உனக்கு தான் காசு தரேன்ல, இந்த மாதிரி கேள்விக்கெல்லாம் கேட்கக்கூடாது, படம் வரையும் போது நான் நிம்மதியாக வரையணும், வாயை பொத்திட்டுரு அப்படின்ட்டான். ஆனால் அந்த பொண்ணு அதே படத்தை பார்த்துக்கிட்டே இருந்தான்.
பார்த்துருக்கும்போது கண்ணீர் வந்து, பாரு மாடலாக இருக்க உனக்கு கண்ணீர்லாம் வடிக்கூடாது. ஐயா மன்னிக்கணும். இந்த நபர் பெயர் என்ன? இயேசு கிறிஸ்து. அவர் என்ன குற்றம் செய்தார்? எந்த குற்றமும் செய்யவில்லை, நன்மைதான் செய்து கொண்டிருந்தார். அப்ப ஏன் சிலுவையில் அடித்தார்கள்? அதுக்கு அவரே பதில் சொல்ல, சும்மா இரு, மறுபடியும் பேசாதன்னு சொல்லிட்டார். இப்படியே போனவுடன் அந்த பெண் ரொம்ப சுகவீனமாகிவிட்டாள். அந்த சித்திரக்காரனுக்கு செய்தி அனுப்பினாள், நான் சாகப் போகிறேன், அவரை வர சொல் என்று சொன்னார். சித்திரக்காரனும் புறப்பட்டு போனார். போனபொழுது சொன்னார், ஐயா உங்களுடைய ஸ்டுடியோவில் வந்து நான் மாடலாக நின்ற அந்த நாட்களிலே இயேசு கிறிஸ்துவை பற்றி அறிந்து கொண்டேன், அவருடைய அன்பை பற்றி அறிந்து கொண்டேன். எந்த தப்பும் செய்யாத அவர் எனக்காக தன் ஜீவனை விட்டதை நான் அறிந்து கொண்டேன். இப்பொழுது நான் சந்தோஷத்தோடே மரணத் தருவாயில் இருக்கிறேன் என்று சொல்லி அதை உங்களுக்கு சொல்ல வேண்டும். மரணம் என்றால் எல்லாரும் பயப்படுவார்கள். எனக்கு மரணத்தை பற்றி பயமில்லை, சந்தோஷமாயிருக்கிறேன். அதற்கு நீங்கள் தான் காரணம். உங்களுக்கு நன்றி சொல்வதற்கு தான் அழைத்தேன் என்று சொல்லி அந்த பெண்ணும் அந்த ஜிப்சி கேர்ளும் மரித்து விட்டாள். கடைசி நாள் சம்பளம் வாங்கிட்டு போகும்போது ஒரு கேள்வி கேட்டான், இவ்வளோலாம் உங்களுக்கு செய்திருக்காரே, நீங்கள் அவருக்கு என்ன செய்தீங்க? All these he has done for you, what have you done for him? All these he has done for you, what have you done for him? இதை அனைத்தையும் அவர் உங்களுக்காய் செய்தார், நீங்கள் அவருக்கு என்ன செய்தீர்கள் என்ற கேள்வியை கேட்டார். இந்த சித்திரக்காரனுக்கு அவர் கேட்ட எல்லா கேள்வியும் மறந்து போச்சு. ஆனால் ஒரு கேள்வி, இவையெல்லாம் உனக்காய் செய்தார், அவருக்காய் நீ என்ன செய்தாய் என்ற அந்த வாசகம் அவளுடைய குரலில், அவருடைய காதிலே, ஸ்டென்பர்கினுடைய காதிலே, ஜெர்மனி சித்திரக்காரனுடைய காதிலே ஒலித்து கொண்டே இருந்தது. உடனே அந்த சித்திரத்துக்கு கீழே, இயேசுவின் சிலுவையின் சித்திரத்துக்கு கீழே அவர் எழுதினார், All these I have done for you, what have you done for me என்ற எழுத்துக்களை எழுதி வைத்துவிட்டு மரித்து விட்டார். அதை சித்திர சாலையிலே அதை ஒரு எக்ஸிபிஷனாக அவர் நினைவாக வைத்தார்கள். அவர் நினைவாக வைத்த அந்த படத்தை ஒருவன், ஒரு பெரிய பணக்காரன், கவுண்ட் ஜின் ஜென் டார்ஃப் என்று அழைக்கப்படுகிற ஒரு பெரிய பணக்காரன், அவன் அந்த சித்திரத்துக்கு முன்னாலே நின்றான். அந்த கேள்வியை படித்தான். இதையெல்லாம் நான் உனக்காய் செய்தேன், நீ எனக்காய் என்ன செய்தாய் என்று. உடனே அவனுக்கு உள்ளம் குத்தியது. இந்த இயேசு கிறிஸ்துவை பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், ஆலயத்துக்கு போய்க் கொண்டிருக்கிறேன், செய்திகளை கேட்டுக்கொண்டிருக்கிறேன், ஆனாலும் இவருக்காய் நான் எதுவும் செய்யவில்லை, நான் எவ்வளோ பெரிய பணக்காரன், ஒன்றும் செய்யவில்லை என்று சொல்லி ரெண்டு வாலிபர்களை தெரிந்தெடுத்து அவர்களை மிஷினரியாக தன்னுடைய நாட்டிற்கு அவன் நியமித்து எல்லா செலவுகளையும் அவன் கொடுக்க ஆரம்பித்தான். அந்த ரெண்டு மிஷினரிகள் போய் ஓராண்டிலே 13,000 பேரை ரட்சிக்க செய்தார்கள். கர்த்தருக்குள் அன்பானவர்களே, ஒரு ஜிப்சி கேர்ள் ஒரு மாடலாக உட்கார்ந்திருந்தவன் இயேசு கிறிஸ்துவை பற்றி கேட்டு ஒரு சித்திரக்காரனை மாற்றி, அந்த சித்திரக்காரன் ஒரு செல்வந்தனை மாற்ற, அந்த சிலுவையின் படத்தினாலே ஒரு செல்வந்தன் மாற்றப்பட, செல்வத்தை எல்லாம் ஊழியத்துக்கு கொடுக்க மொரேவியன் மிஷன் 1723 பிறந்தது. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்பொழுது அந்த முதல் ஆண்டிலேயே 2 மிஷினரினால் 13,000 பேர் ஞானஸ்நானம் எடுத்தார்கள். இன்றைக்கும் 4 நூற்றாண்டுகளாயும் Moravian Mission is a very powerful mission because of that one gypsy girl. ஒரு குரத்தி பெண், ஜிப்சி கேர்ள், இப்படி பெரிய ஒரு சாதனையை செய்ய முடியும் என்றால், தேவன் அவளை பயன்படுத்த முடியும் என்றால், தேவன் உங்களை பயன்படுத்த முடியாதா? சிந்தித்து பாருங்கள். 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம்.
நாங்களோ சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்துவை பிரசங்கிக்கிறோம். அவர் யூதருக்கு இடறலாயும் கிரேக்கருக்கு பைத்தியமாயும் இருக்கிறார்.
நாங்களோ சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்துவை பிரசங்கிக்கிறோம். The primary theme of the preaching of the first century apostles was about the cross. அது யூதருக்கு இடறலாயும் கிரேக்கருக்கு பைத்தியமாயும் இருக்கிறது. யூதருக்கு இடறல், அது எப்படி ஒரு தேவகுமாரன் இப்படி சிலுவையில் அறையப்பட முடியும்? கிரேக்கருக்கு பைத்தியம், கிரேக்கர்கள் பைத்தியமாய் அதை நினைத்தார்கள். ஆனா அடுத்த வசனம் 1 கொரிந்தியர் 1:18.
சிலுவையை பற்றிய உபதேசம் கெட்டுப் போகிறவர்களுக்கு பைத்தியமாயிருக்கிறது, ரட்சிக்கப்படுகிற நமக்கோ அது தேவ பலனாயிருக்கிறது.
சிலுவையை பற்றி நான் சிந்திக்க ஆரம்பித்தது இந்த வசனத்தை படித்துத்தான். சிலுவையை பற்றிய உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமாயிருக்கிறது. இது ட்ரூவா இருக்கிறது நான் பார்க்கிறேன். கர்த்தருக்குள் அன்பானவர்களே, இந்த சிலுவையை பற்றி நாம் ஃபுல்லாக அறியணுமானா பரிசுத்த ஆவியானவர் நமக்கு உதவி செய்கிறவராக இருக்க வேண்டும். பரிசுத்த ஆவியானவர் யோவான் 16ஆம் அதிகாரம் 14ஆம் 15ஆம் வசனம்,
அவர் என்னுடையதில் எடுத்து உங்களுக்கு அறிவிப்பதினால் என்னை மகிமைப்படுத்துவார்.
அவர் என்னுடையதை எடுத்து உங்களுக்கு அறிவிப்பதினால் மகிமைப்படுத்துவார். என்னுடைய சிலுவையை பற்றி எடுத்து உங்களுக்கு அறிவிப்பதினால் என்னை பரிசுத்த ஆவியானவர் மகிமைப்படுத்துவார். Next sentence.
பிதாவினுடையவைகள் யாவும் என்னுடையவைகள், அதனாலே அவர் என்னுடையதில் எடுத்து உங்களுக்கு அறிவிப்பார் என்றேன்.
பிதாவுக்குரியது இயேசுவுக்குரியது, இயேசுவுக்குரியது பரிசுத்தாவியானவருக்குரியது, கிறிஸ்துவுக்குரியதை பரிசுத்தாவியானவர் எடுத்து நமக்கு தருகிறார். I was telling about Messianic Psalm. Messianic Psalm are, there are about 15 Psalms in the book of Psalms, 150 Psalms. அதை எழுதுனது தாவீதா இருக்கலாம் அந்த சங்கீதத்தை. ஆனா தாவீது தன்னுடைய அனுபவத்தை எழுதவில்லை.
மேசியாவை பற்றி தீர்க்க தரிசனமாக அவர் எழுதுகிறார். அதுதான் மேசியானிக் சாம். உதாரணமாக சங்கீதம் 22:16.
நாய்கள் என்னை சூழ்ந்திருக்கிறது, பொல்லாதவர்களின் கூட்டம் என்னை வளைந்து கொண்டது, என் கைகளையும் என் கால்களையும் உருவ குத்தினார்கள்.
இது தாவீதின் சங்கீதம். தாவீது சொல்லுகிறான், என் கைகளையும் என் கால்களையும் உருவ குத்தினான். இந்த சங்கீதத்தை தாவீது எழுதின உடனே யாராவது போய் தாவீதுட்ட, தாவீதே உன் கையும் காலையும் யாரப்பா உருவ குத்துனா அப்படின்னு கேட்டிங்கன்னா யாரும் குத்தலை அப்படின்னு சொல்லியிருப்பான். அப்படின்னா யாரும் உன்னுடைய கையும் காலையும் குத்தலைன்னா என் கைகளையும் என் கால்களையும் உருவ குத்தினார்கள்னு எழுதியிருக்கியே. That is a messianic prophetic psalm David is writing about Jesus Christ the Messiah. மேசியாவை பற்றி அவர் எழுதியிருக்கிறார். 22ஆம் சங்கீதம் மேசியானிக் சாம். என் கைகளையும் என் கால்களையும் உருவ குத்தினார்கள் என்றால் ஆணி கண்டுபிடிக்கப்படாத காலத்தில் தாவீது உருவ குத்தினான் எழுதியிருக்கிறான். எத்தனையோ நூற்றாண்டுகளுக்கு பின்பு கல்வாரி சிலுவையில் இயேசு கிறிஸ்துவின் கரத்திலும் காலிலும் ஆணிகள் அடிக்கப்படுவதை தீர்க்க தரிசனமாக மேசியாவின் சங்கீதமாகிய 22 ஒரு சிம்பதைசராக, வெல்விஷராக, எ ப்ராஃபட்டிக் ஸ்டேட்மெண்ட்டாக இயேசு கிறிஸ்துவை பற்றி அங்கே எழுதி வைத்திருக்கிறார். 17ஆம் வசனம், சங்கீதம் 22:17.
என் எலும்புகளையெல்லாம் நான் எண்ணலாம், அவர்கள் என்னை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
என் எலும்புகளெல்லாம் எண்ணலாம். அப்படி மெலிஞ்சு போயிட்டார். ஏன் எலும்புகளை எண்ணும்படி என்ன, எப்படி தாவீது உன் எலும்பை எண்ண முடியுமா இருந்தியா? நீ ராஜாவாச்சே, ராஜா சாப்பாடு சாப்பிட்டு கொழுத்து போயிருக்கியே, உன் எலும்பு எண்ணலான்னு எழுதியிருக்கியே. இல்லைப்பா, அவர் முதுகில் 39 அடிகளை இயேசு கிறிஸ்து அடிக்க போகிறாங்க. தாவீதுக்கு தெரில, ஏன் எழுதுனேன் இப்படி, என் எலும்பு தான் எண்ண முடியாமல் இருக்குதே, என் எலும்புகளை எண்ணினார்கள்னு எழுதியிருக்கேனே. It's a prophetic psalm of Jesus Christ. அவருடைய முதுகிலே அடிக்கப்பட்ட 39 சவுக்கடிகள் அவருடைய தசைகளை கிழித்து விட்டதினாலே அந்த எலும்புகளை மக்கள் எண்ணும் அளவிற்கு தசைகள் கிழிக்கப்பட்டவனாக இருந்தது. It is a prophetic psalm. அவன் என்ன சொல்றான்? அவர்கள் என்னை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார்கள். The four soldiers. அந்த காலத்தில் ஒரு யூதனுக்கு 4 கார்மெண்ட்ஸ் இருக்கும். இன்னர் கார்மெண்ட்ஸ்லேருந்து அவுட்டர் கார்மெண்ட்ஸ்லேருந்து 4 கார்மெண்ட் இருக்கும். அந்த 4 கார்மெண்ட் தவிர சம்படி அஸ் எம்ப்ராய்டட் ஒரு அங்கி, நிலை அங்கி, கழுத்திலிருந்து கால் வரைக்கும் ஒரு அங்கி, தையல் இல்லாத அங்கி. தையல் இல்லாத அங்கி எப்படி செய்ய முடியும்? எம்ப்ராய்டரி போட்டால் தான் தையல் இல்லாத அங்கி செய்ய முடியும். யாரோ ஒரு பெண் இயேசு கிறிஸ்துவின் மேல் அன்பு கொண்டவளாக தையல் இல்லாத சீம்லெஸ் ஒரு கார்மெண்ட்டை கொடுத்துருக்கார். அது அவுட்டர் கார்மெண்ட்டாக இயேசு கிறிஸ்து போட்டிருக்கார். இந்த கல்வாரி சிலுவையில் இயேசு கிறிஸ்து அடிக்கப்பட்டதை குறித்து, அந்த காலத்தில் எப்படி அடிப்பார்கள் என்பதை குறித்து ஜோசிஃபஸ் எழுதி வைத்திருக்கிறார். பல சரித்திர ஆசிரியர்கள் எழுதி வைத்திருக்கிறார்கள். அவர் எழுத்துக்களெல்லாம் படிக்கும் பொழுது சிலுவையில் அடிக்கிற மனிதனுக்கு எந்த ஆடையும் இருக்காது, எல்லா ஆடையும் உரிந்து விடுவார்கள். 22ஆம் சங்கீதம் 18ஆம் வசனம்.
என் வஸ்திரங்களை தங்களுக்குள்ளே பங்கிட்டு என் உடையின் பேரில் சீட்டு போடுகிறார்கள்.
இயேசு கிறிஸ்துவின் உடைகளை அனைத்தையும் களைந்து விட்டார்கள். யார் வந்துட்டாங்க? Visitors. I cannot come as I am. I will close my door, put my shirt and come. அப்படி பனியன் போட்ட மக்களை சந்திக்க வர முடியலன்னா அருள்நாதர் இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில் ஆடையற்றவராய் தொங்கிக் கொண்டிருக்கிறார். எந்த சித்திரக்காரனும் இயேசு கிறிஸ்துவின் சிலுவையை வரைந்தவன் இப்படி வரையவில்லை. எல்லா அவமானத்தையும் அவர் ஏற்றுக்கொண்டதின் நிமித்தமாக உன்னை மகிமைப்படுத்தும்படி தேவனோடு இணைத்து வைத்தார். லேடிஸ் எல்லாம் சிலர் வந்தாங்க சிலுவையில் பார்க்கறதுக்கு. யோவான் எழுதின சுவிசேஷம் 19ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம்.
இயேசுவின் சிலுவையின் அருகே அவருடைய தாயும் அவருடைய தாயின் சகோதரி கிலயோப்பா மரியாளும் மகதலேனா மரியாளும் நின்று கொண்டிருந்தார்கள்.
Imagine a person 33 years old standing absolutely without dress, and the mother is standing by the side. Understand the condition of the mother. Understand the condition of the heavenly Father. Trinity என்பது 3 in 1. Trinity cannot be split. But our sin is so terrible, it split the Trinity, the Father from the Son. பிதாவையும் குமாரனையும் பிரித்தது. மக்கள் பாவத்தை சிம்பிளாக நினைக்கிறாங்க. காம்ப்ரமைஸ் பண்ணுறது, பொய் சொல்கிறது, இதெல்லாம் சிம்பிளாக நினைக்கிறாங்க. ஒரு வீட்டுக்கு போகிறோம், காஃபி குடிங்கன்றாங்க. இப்போ தான் காஃபி குடிச்சிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ தான் காஃபி குடிச்சிட்டு வந்தீங்களா? ஏன்னா காஃபி வேண்டான்னு சொல்லலாம், அதுக்கு பதிலாக இப்போ தான் காஃபி குடிச்சிட்டு வந்தேன், அதனால வேண்டாம். உலகம் செய்கிறது தானே என்று எளிதாக எடுத்து விட்டோம். நிறையா லேடிஸ் வந்தாங்க, நிறைய லேடிஸ் வந்தாங்க. அங்கே லேடிஸ் பேசிக்கிறாங்க, பார்ப்பா மரியாள் சிலுவை பக்கத்தில் போயிருக்க, நம்மளும் போவோம். நம்ம வேணாங்க, தூரத்திலே நிற்போம் நம்ம. ஏன்னா is without dress, I don't like to come very close. So other ladies stood far away because of the nakedness of the Lord Jesus. Let's read that scripture, Luke's Gospel, chapter 23, verse 49. Luke 23:49.
அவருக்கு அறிமுகமானவர்கள் எல்லாரும் கலிலேயாவிலிருந்து அவருக்கு பின் சென்று வந்த ஸ்திரீகளும் தூரத்திலே நின்று இவைகளை பார்த்து கொண்டிருந்தார்கள்.
அவங்க ஏன் தூரத்தில் நின்று பார்க்குறாங்க? கலிலேயராகிய இயேசுவுக்கு க்ளோஸாக இருந்தவங்க, உலகத்தில் அவர் ஊழியம் செய்யும்போது அவருக்கு க்ளோஸாக இருந்தவங்க, பக்கத்திலே போனவங்க, அற்புதங்கள்லாம் பார்த்தவங்க, இப்போ ஏன் தூரத்தில் நிற்கிறாங்க? அன்என்டியூரபிள் ஷேம்.
கர்த்தருக்குள் அன்பானவரே, அப்போ ரோமன் கவர்மெண்ட் ஒரு தச்ச ஆசாரியை கூப்பிட்டு 3 சிலுவை செய்யணும்பா. 2 சிலுவை 2 கள்ளர்களுக்கு, 3வது சிலுவை கொஞ்சம் பெரிய சிலுவையா செய், ஏனென்றா அது ஒரு பயங்கரமான கள்ளன் அடிக்க போகிறோம், அது பரபாஸ். பரபாசுக்கு செய்த சிலுவை. கார்பெண்டர் ஆர்டர் கொடுத்த பொழுது அது பரபாசுக்கு செய்யப்பட்ட சிலுவை. கொள்ளைக்காரன், பயங்கரவாதி, கொலைகாரன், அவனுக்காக செய்யப்பட்ட சிலுவை. நம்ம தான் Barabbas. Barabbas, the word bar in Greek means son of, Abbas means father. அதாவது தேவகுமாரன் எங்களுக்கு வேண்டாம், எங்க அப்பாவின் மகனாகிய இவனே விடுதலை பண்ணுங்க, தேவகுமாரனை சிலுவையில் அடிங்க. அப்போ பரபாசுக்கு செய்யப்பட்ட சிலுவை, கார்பெண்டர் பரபாசத்தான் சிலுவையில் அடிக்க போறான்னு நினச்சிருக்கான். ஆனால் கடைசியில் the last minute it was decided to release Barabbas. In the release of Barabbas, the release of Victor Gnanaraj is there, release of every one of you is there. Barabbas அன்னைக்கு விடுதலை பண்ணதில் என்னையும் விடுதலை பண்ணாங்க. என் கையில் தான் ஆணி அடிச்சிருக்கணும். எனக்காக செய்யப்பட்ட சிலுவை, பரபாஸ் ஆகிய எனக்காக செய்யப்பட்ட சிலுவை, மீறுதல்கள் நிமித்தம் தேவனை துக்கப்படுத்திய எனக்காக செய்யப்பட்ட சிலுவை. அந்த அவமானம் பெரிய அவமானம். அவர் அந்த அவமானத்தை ஏற்றுக்கொள்ள அவசியமே இல்லை. நம் பேரில் கொண்ட அன்பினாலே அந்த அவமானத்தை ஏற்றுக்கொண்டார். Do you understand the love of the Lord Jesus Christ? கர்த்தருக்குள் அன்பானவர்களே, இந்த தீர்க்கதரிசிகள் இந்த மேசியானிக் சாம் எழுதும்போது நீங்கள் வாசித்து பாருங்கள். 68ஆம் சங்கீதம், 69ஆம் சங்கீதம், இதெல்லாம் நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா, a person who is sympathizing with Christ, portraying the condition of Jesus Christ, you have to read Psalm 68, 69 and especially 88. Terrible psalm. அந்த காலத்தில் தீர்க்கதரிசிகள் வந்து அந்த கிறிஸ்துவினுடைய ஆவி வந்த பொழுது they wrote the Messianic Psalm. 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 10ஆம் 11ஆம் வசனத்திலே அந்த மேசியானிக் சாமினுடைய பேக்ரவுண்ட் சொல்லப்பட்டிருக்கிறது.
உங்களுக்கு உண்டான கிருபையை குறித்து தீர்க்க தரிசனம் சொன்ன தீர்க்கதரிசிகள் இந்த ரட்சிப்பை குறித்து கருத்தாய் ஆராய்ந்து பரிசோதனை பண்ணினார்கள். தங்களிலுள்ள கிறிஸ்துவின் ஆவியானவர் கிறிஸ்துவுக்கு உண்டாகும் பாடுகளையும் அவைகளுக்கு பின்வரும் மகிமைகளையும் முன்னறிவித்த போது இன்ன காலத்தை குறித்தார் என்பதையும் அந்த காலத்தின் விசேஷம் இன்னதென்பதையும் ஆராய்ந்தார்கள்.
கிறிஸ்துவுக்கு உண்டான பாடுகளையும் பின்வரும் மகிமைகளையும் முன்னறிவித்தார்கள். இனி வரப்போறத, கிறிஸ்துவுக்கு வரப்போறத முன்னாக அவர்கள் தீர்க்க தரிசன ஆவியாய் சொன்னார்கள். அதுதான் அந்த மெசியானிக் சாம். கர்த்தருக்குள் அன்பானவர்களே, நம்மை தேவனோடு இணைக்கும்படி பாவங்களை ஏற்றுக்கொண்டு தேவ உறவிலிருந்து அவர் துண்டிக்கப்பட்டார். He was cut off.
பிதா குமாரன் பரிசுத்தாவிங்க எப்பவுமே ஒன்று. The Father planned everything. Jesus executed the plan. The Holy Spirit gave the wisdom and strength for the execution. ஆகவே பிதா திட்டமிட்டார், குமாரன் திட்டத்தை நிறைவேற்றினார், ஆவியானவர் திட்டத்திற்கான பலனையும் ஞானத்தையும் தந்தார். புலம்பல் அவரது. புலம்பல் புத்தகத்தை வாசித்திருக்கீங்களா? புலம்பல் 3ஆம் அதிகாரம் 54.
தண்ணீர் என் தலையின் மேல் புரண்டது, நாசமானேன் என்றேன்.
வெள்ளம் என் தலைக்கு மேல் போயிற்று. Baptism of suffering. Baptism means to be immersed. தண்ணியில் அழுத்துறது தான், அதான் சொல்லியிருக்காங்க. வெள்ளம் என் தலைக்கு மேல் போயிற்று. Immersion of suffering. Psalm 69 verse 2,
ஆழமான உளையில் அமிழ்ந்திருக்கிறேன், நிற்க நிலையில்லை, நிலையாத ஜலத்தில் ஆழ்ந்திருக்கிறேன், வெள்ளங்கள் என்மேல் புரண்டு போகிறது.
17ஆம் வசனம்.
உமது முகத்தை உமது அடியேனுக்கு மறையாதேயும், நான் வியாகுலப்படுகிறேன், எனக்கு தீவிரமாய் செவி கொடுத்தருளும்.
12 மணியிலிருந்து 3 மணி வரைக்கும் இயேசு கிறிஸ்து கடந்து சென்ற அனுபவத்தை தீர்க்கதரிசி மேசியானிக் ரைட்டிங்காக எழுதுகிறார். ஆழமான உளையில் அமிழ்ந்திருக்கிறேன், சொறி மணல்ல மாட்டிக்கிட்டம்பா, நிற்க நிலையில்லை, நிலையாத ஜலத்தில் ஆழ்ந்திருக்கிறேன், வெள்ளங்கள் என்மேல் புரண்டோடுகிறது, உமது முகத்தை அடியேனுக்கு மறையாதேயும். The Lord is crying, Eli Eli lama சபக்தனாய், நான் வியாகுலப்படுகிறேன். Because the Father and Son is separated, the Trinity was split. அப்போ பிதாவினுடைய நிலை எப்படி இருக்கும்? ஜோசிஃபஸ் எழுதுறாரு, சவுக்கடியில் அடிச்சுட்டு அவருடைய தழும்புகளினால் குணமானீர்கள்னு 1 Peter 2:24 சொல்லியிருக்கு. தழும்பு முலாப்பி, முலாப்சி தழும்புகள். அந்த ரைட்டர்ஸ் எழுதும்போது 39 அடினால 39 தழும்புகள் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தழும்புகள்னு எழுதிட்டாங்க. ஆனால் அவர் தழும்பெல்லாம் ஒரே தழும்பாயிடுச்சு. It is மொலாப்பி. Certain scripts say மொலாப்பி singular because பக்கத்தில் பக்கத்தில் அடித்து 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 39 தழும்பு இல்லை, ஒரே தழும்பு. அதுக்கப்புறம் அடிச்சுட்டு அங்கே செப்டிக் ஆகாமல் இருக்கிறதுக்கு என்ன செய்வாங்களாம், உப்பு எடுத்து அந்த தழும்பில் போட்டு தடவு ரப் பண்ணும். நீங்கள் கையில் லேசாக ஒரு கட்டானதுக்கு உப்பு தண்ணியில் விட்டு பாருங்கள், பயங்கரமாக காந்தும், வேதனை அதிகமாக இருக்கும். அவருக்கு அப்படி பண்ணாங்க, 39 அடிகளை. இதெல்லாம் யோசித்து பாருங்க. What has happen to the mother? Simeon சொன்னா, உன் ஆத்துமாவே ஒரு வாள் உருவி போடும். அவளுக்கு புரியல, ஆத்துமாவை எப்படி வாள் உருவி போடும்? சிலுவையில் இயேசு கிறிஸ்துவை பார்த்துட்டு இருக்கும்போது அவருடைய ஆத்துமாவில் வாள் உருவி போகுது, அப்படி தலையிலிருந்து இறங்குது, அவ்வளோ வேதனை. அவருக்கு அறிமுகமானவர்கள் ஒன்றும் செய்ய முடியவில்லை.
12 சீஷர்கள் இருந்தார்கள். அவர்களுடைய கரத்திலே அப்பம் பெருகியது. 11 பேரை காணோம். எங்கே போனாங்க தெரியல. பயந்துட்டாங்க. நம்மளையும் பிடிச்சி சிலுவையில் அடிச்சிருவாங்கன்னு பயந்துட்டு போயிட்டாங்க. ஒரே ஒருத்தன் இயேசுவுக்கு அன்பான சீஷனாகிய யோவான், அவன் மாத்திரம் வந்திருக்கான். ஒரே ஒரு சீஷன், என்ன வந்தாலும் பரவாயில்ல, என்ன சிலுவையில் அடித்தாலும் பரவாயில்ல. மகனே அதோ உன் தாய், ஸ்திரியே அதோ உன் மகன். அந்த ஒரு மகன். கர்த்தருக்குள் அன்பானவர்களே, திருச்சபையாகிய தாயாரை கவனிக்கும் அந்த ஒரு மகனாய் நீ இருப்பாயா? இன்றைக்கு திருச்சபை கர்த்தர் உன்னை கரத்திலே காட்டி கொடுத்து போகிறார். சபை என்பது ஆத்துமாக்களின் ஆதாயம். It's not the structure. 88ஆம் சங்கீதம் 7ஆம் வசனம் சொல்லுகிறது,
எனக்கு அறிமுகமானவர்களை எனக்கு தூரமாக விலக்கி அவர்களுக்கு என்னை அருவருப்பாக்கினீர். நான் வெளியே புறப்படக்கூடாதபடி அடைபட்டிருக்கிறேன்.
எனக்கு அறிமுகமானவர்களை எனக்கு தூரமாக விலக்கி அவர்களுக்கு என்னை அருவருப்பாக்கினீர். என்ன பயங்கரம்! ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லும்போது சொல்றான், 53ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம், சாம்,
இடுக்கணிலும் நியாய தீர்ப்பிலுமிருந்து அவர் எடுக்கப்பட்டார். அவருடைய வம்சத்தை யாரால் சொல்லி முடியும்? ஜீவனுள்ளோருடைய தேசத்திலிருந்து அறுப்புண்டு போனார்.
ஜீவனுள்ளோர் தேசத்திலிருந்து அறுப்புண்டு போனார். அந்த தேசமே அவருக்கு தான் சொந்தம். அது ஜீவனுள்ளோர் தேசம். அதை ஜீவனுள்ளோர் தேசமாக மாற்றுவதற்கு அவர் அறுப்புண்டு போனார். He was cut off. கர்த்தருக்குள் அன்பானவர்களே, அவர் எவ்வளவு பாடுபட்டார். ஏன் இந்த பாடுகளை பட்டார்? எபிரேயர் 2ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் சொல்லுகிறது,
ஏனென்றால் தமக்காகவும் தம்மாலேயும் சகலத்தையும் உண்டாக்கினவர் அநேகம் பிள்ளைகளை மகிமையில் கொண்டு வந்து சேர்க்கையில் அவர்களுடைய ரட்சிப்பின் அதிபதியை உபத்திரவங்களினாலே பூரணப்படுத்துகிறது அவருக்கேற்றதாயிருந்தது.
அநேகம் பிள்ளைகளை மகிமையில் கொண்டு வந்து சேர்க்கும்படியாக அவருடைய ரட்சிப்பின் அதிபதியை உபத்திரவங்களினாலே பூரணப்படுத்துகிறது பிதாவாகிய தேவனுக்கு ஏற்றதாய் இருந்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். அவர் பட்டணத்துக்கு வெளியே சிலுவையில் அறையப்படுறாரு. அவர் டெட்டலஸ்தா என்றார். That means it is finished. The word tetelestai, it is finished. அது முடிந்ததுன்னு தமிழில் எழுதியிருக்கு. But the meaning of tetelestai is more than that in the original language. It means if you want to just give an explanation for tetelestai, you have to translate like this: completely complete, finally final, totally total. இந்த மூணும் போட்டாதான் முற்றிலுமாய். இன்றைக்கு நாம் மரித்தவுடன் பரலோகவாசிகளாக மாறுவதற்கு அந்த சிலுவை தான் வழிவகுத்தது. கர்த்தருக்குள் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்து எந்த கிரயம் செலுத்தினார் என்பதை ஆவியில் உணர கர்த்தர் உங்களுக்கு கிருபை செய்வாராக. அப்படி நீங்கள் உணரும் சமயத்திலே என்ன நடக்கும்?
தேவபலன் ரட்சிக்கப்படுகிற நமக்கோ தேவபலன் உண்டாயிருக்கும். He had a shock. Rejection was the cause of the death of Jesus more than the crucifixion. Rejection is a terrible thing. கைவிடப்படுவது, கைவிடப்பட்ட குழந்தைகள், ஆர்ஃபன் சில்ட்ரன். அவர் சொன்னார், உங்களை நான் அனாதைகளாய் விட்டு போவதில்லை. சீடர்களே, நான் போய்விட்டால் you are not orphans, you are kings. பரிசுத்தாவியை அனுப்புகிறேன். அவர் உங்களை அனாதை என்ற ஸ்டேட்டஸ்ல கிங்கிற ஸ்டேட்டஸ்க்கு ப்ரொமோட் பண்ணுவார். He's the store keeper. This is the store. Key is the cross. Word of God going through the cross. And we will understand greater things about the cross. ஜீவனுள்ள அன்பின் பரமபிதாவே, ரட்சிக்கப்படுகிற நமக்கோ சிலுவையானது தேவ பலனாயிருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த தேவ பலனை சரீரத்தில் உணர கிருபைதாங்க. அந்த தேவ பலன் வரும் பொழுது சிம்சோன் ஒரு கழுதையினுடைய தாடை எலும்பினால் 1000 பேரை வீழ்த்தினான். எங்களுடைய தாடை எலும்பை கொண்டு சுவிசேஷத்தை அறிவிக்கும் பொழுது 1000 ஆத்துமாக்களை ஒரே நேரத்தில் ஆதாயம் செய்வோம். கழுதையின் தாடை எலும்பு 1000 பேரை வீழ்த்தும் என்றால் பிசாசின் திட்டங்களை, சிலுவையை பற்றி பேசுகிற உங்கள் தாடையின் எலும்பு பிசாசின் திட்டங்களை தோற்கடித்து 1000 பேரை விடுவிக்காதா என்று தேவன் உங்களிடத்தில் கேட்கிறார். சிறைச்சாலையில் ஒரு கைதி போடப்படுகிறான். சில சமயங்களில் பேப்பரில் வாசிக்கிறேன், நீ காலையில் கூட வாசித்தேன், இவனுக்கு 2 ஆயுள் தண்டனை போட்டிருக்கு. வயசானவனுக்கு 2 ஆயுள் தண்டனை போட்டால் என்ன அர்த்தம் புரியல. சிலருக்கு 3 போட்டிருக்குன்னு எழுதுறாங்க. இது என்ன எழுதுனா என்ன பிரயோஜனம்னு தெரியல. ஆனால் சிறைச்சாலையில் போன கைதி ஒரு நாள் வெளியே வந்துதான். அவன் நன்னடத்தை நிமித்தம் அவனை வெளியே அனுப்பலாம். அல்லது அவன் செத்து போயிட்டான்னா கம்பிக்கு உள்ளே இருக்கிறவனை வெளியே கொண்டு வந்துருவாங்க. எப்படியாவது சிறையில் போட்டவன் வெளியே வந்துடுவான். ஆனால் நரகத்தில் போட்டவனுக்கு பெயிலும் கிடையாது, வெளியவும் வர முடியாது, நித்தியமாக அங்கேயே இருப்பான். And let the Lord open our eyes to see and behold the cross, which is the strength of God for us. Amen.